அம்மா
கலப்பாக்கம் அடுத்த பூமிக்குப்பம் கிராமத்தில் எழுந்தருளி இருக்கும் ஓம் ஸ்ரீ விஸ்வரூப 32 அடி உயர அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் இருந்து தேவி
அன்புக்கு முன்னாலே ஆகாசம், ஓ அன்புக்கு முன்னாலே ஆகாச சும்மா.
10 மாசம் என்ன
விஸ்வசம்பாள் டெலிபோன் நேரம்.
யாருக்கும் வாழறீங்களா தாயே?
சுமந்து பெற்று எடுத்த அம்மா,
என் பசி ஆத்தக்கூடாதம்மா.
பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. இந்த ரத்தத்தை எல்லாம் பாலா கொடுத்து வளர்க்கின்ற அம்மா, அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா.
நேரம் மாலை 5 மணி. நமது ஆலயத்தில் சகலவித தோஷங்களும் நிவர்த்தி செய்யப்படும். குறிப்பாக மாதந்தோறும் அமாவாசை தினத்தில் அம்பாள் அங்காள பரமேஸ்வரியை ஒவ்வொரு விதமான அலங்காரத்தில் அலங்காரம் செய்து அன்று இரவு ஊஞ்சல் தாலாட்டு நடைபெறும்.
அம்மா, என் பசி ஆத்துங்க தாயே, என் பசி ஆத்துங்கம்மா. ஆற்காட்டி விரலை பிடிச்சி அக்கங்கா சொல்லி கொடுத்து, அன்னாட கூழ குடிச்சி நெல்லு சோறு பொங்கி கொடுத்து,
ஆள்காட்டி குடிச்சி ஆத்மனா சொல்லி கொடுத்தேன்.
ஆற்காட்டி விரலை பிடிச்சி அக்கங்கா சொல்லி கொடுத்து, அன்னாட கூழ குடிச்சி நெல்லு சோறு பொங்கி கொடுத்து, களை வெட்டி நட உனக்கு கால் சட்டை தச்சு கொடுத்து, சிறுவாடி சீர்த்தி வச்சு சிறு கொண்டு வாங்கி கொடுத்து, கொஞ்ச நேரம் காணங்கமே பதறி நிப்பேன் அம்மா.
கொஞ்ச நேரம் காணல நாங்கவே பதறி நிற்கேன் ஏனம்மா.
கொஞ்ச நேரம் காணங்கமே பதறி நிப்பேன். காய்ச்சல் வந்து நான் படுத்தா கசாயத்தை குடிக்க வைப்பேன். என் பொண்ணு கலெக்டரின்னு எட்டு ஊரு சொல்லி வைப்பேன். தாலிய வித்து கூட தாயே என்ன படிக்க வச்சே. அம்மா, உன்னை பட வார்த்தை இல்லம்மா. என்ன பெற்றெடுத்த தெய்வமே, உன்னை பட வார்த்தை இல்லம்மா. ஓ காலடி மண்ணுக்கு முன்னால திருநீரு சும்மா.
10 மாசம் என்ன சுமந்து பெற்று எடுத்த அம்மா, பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
குடிகார அப்பனுக்கு ஆடி மாட வாக்குப்பட்டு கோபுரமான அவசரே கொடுமைய தாங்கிக்கிட்டு.
குடிகார அப்பனுக்கு ஆடி மாட வாக்குப்பட்ட கோபுரமா நான் இருக்க கொடுமையை தாங்கி போட்டேன்.
குடிகார அப்பனுக்கு ஆடி மாட வாக்குப்பட்டு கோபுரமான அவசரே கொடுமைய தாங்கிக்கிட்டு 5 வட்டி 10 வட்டி அங்க இங்க கடன் பட்டு அத்தனையும் நான் படித்து வயசுக்கு தாங்கி புட்டு பட்ட துன்ப போது உன் பாதியிலே உசிர விட்டேன் அம்மா.
துன்பம் போதும் என்று பட்ட துன்பம் போதும் என்று பாதியிலே உசரவிட்டேன் அம்மா.
பட்ட துன்ப போது நான் பாதியிலே உசிர விட்டேன். பட்டி தொட்டு கட்டுன உனக்கு பச்சை மூங்கி பத்தரித்தேன். ஆறாரோ சொன்ன வாக்கி அரிசி போட வச்சு புட்டேன். பள்ளிக்கூடத்தில் சுமந்து என்ன கோடம் உடைக்க வச்சு விட்டேன். பாலூட்டி என்ன வளர்த்தே அம்மா, என்ன பெத்தெடுத்த தாயே, பாலூட்டி என்ன வளர்த்தே அம்மா, பாலூத்த வந்திருக்கு பாவி மக சும்மா. 10 மாசம்
என்ன சுமந்து பெற்று எடுத்த அம்மா பாசத்துக்கு முன்னாலே.
அம்மா, நான் எவ்வளவுதான் அழுதாலும் ஒரு மனசாட்சி இல்லாம இப்படியெல்லாம் ஒரு ஓட்டை கொடுத்துட்டு எங்கடா போய் பிச்சை எடுத்து போயிச்சுக்கன்னு கொடுத்து விட்டு சென்று விட்டாரு. இந்த ஜனங்களுக்கு ஒரு மனசாட்சி என்பது கிடையாதா? இந்த பாவி பசி ஆத்த மாட்டீர்களா? என் தாய் போல என் பசி ஆத்தக்கூடாதா? அம்மா அம்மா என்று அழைக்கின்றேனே, ஆனா ஒன்று, என்னை போல ஆணவத்துல எந்த ஒரு பொம்பளை இருக்காதீங்கம்மா. இது ஒரு எடுத்துக்காட்டு பாடம். அம்மா அம்மா எங்கம்மா இருக்கீங்க? எழுந்து வந்து பாருங்கம்மா. என்ன அழாத மகளே என்று உரைங்கம்மா. வாங்கம்மா வாங்க.
என் நாட்டை விட்டு என்னை ஒதுக்கி வைத்தார்களே அம்மா, நான் யார் நிழல்லம்மா போய் நிற்பேன்? ஆயிரம் தான் இருந்தாலும் பெத்தெடுத்து இருந்தா தான் மகளாகப்பட்டவர் தவிக்கிறாளே என்று ஓடி வந்து அழைப்பாங்க. அதுபோல என்னை பெற்றெடுத்த தாய் இல்லையே. நான் ஓரியா பிறந்த பாவிமா, இந்த பாவி அண்ணன் தம்பி இல்லாத பாவிமா. என் கூட ஒரு அண்ணன் பிறந்திருந்தா, என் கூட ஒரு தம்பி பிறந்திருந்தா, நம்ம அக்காலோ தங்கையோ, நம்ம தங்கச்சோ அக்காவோ என்று அண்ணங்கார கூட வாரி அடைச்சிருப்பாங்க. இந்த பாவி நான் ஓரியா பிறந்த பாவி ஆயிட்டேனம்மா. இந்த பாவிக்கு யாரும் கிடையாது. ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நானும் அம்மாவை வாங்க முடியுமா?
ஆசைப்பட்ட எல்லாம் காசு இருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? அம்மாவை வாங்க முடியுமா?
ஆயிரம் உறவு என்ன தேடி வந்து நின்னாலும் தாய் போலே தாங்க முடியுமா? உன்னையும் என்னையும் படைச்சதிங்க யாரடா? தெய்வம் ஒவ்வொரு வீட்டிலும் இருக்கு இந்த தாயடா.
காசு இருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க, அம்மாவை வாங்க முடியும்.
அம்மா. பட்டினியா கிடந்தாலும் பிள்ளைக்கு பால் கொடுப்பா, பால் குடிக்கும் பிள்ளை முகம் பார்த்து பசி மறப்பா. பட்டினியா கிடந்தாலும் பிள்ளைக்கு பால் கொடுப்பா, பால் குடிக்கும் பிள்ளைய முகம் பார்த்து பசி மறப்பா. இளவட்டம் ஆனாலும் எண்ணெய் தேச்சி குளிக்க வைப்பா, உச்சி முதல் பாதம் வரை உச்சி கொட்டி மகிழ்ந்திடுவா. நெஞ்சிலே நடக்க வைப்பா, நிலாவ பிடிக்க வைப்பா. நெஞ்சிலே நடக்க வைப்பா, நிலாவ பிடிக்க வைப்பா. பிஞ்சி விரல் நகம் கடிப்பா, பிள்ளையற்று சோறு தின்பா. பல்லு முளைக்க நெல்லு முனையால் மெல்ல மெல்ல தான் கீறி விடுவா. எங்க அம்மா எனக்கு பல்லு முளைக்க நெல்லு முனையால் மெல்ல மெல்ல தான் கீறி விடுவா. உன்னையும் என்னை.
யாரிவன்? இங்க பார்த்தா என்ன மனசு?
உன்னைய என்னைய படைச்சதின்று யாரு?
மண்ணில் ஒரு செடி முளைச்சா மண்ணுக்கு அது பிரசவம் தான். உன்னை பெற துடி துடிச்சால் அன்னைக்கு அது போகமம்மா. மண்ணில் ஒரு செடி முளைச்சால் மண்ணுக்கு அது பூஜமம்மா. உன்னை பெற துடி துடிச்சால் அன்னைக்கு அது பூகமம்மா. சூரியனை சுத்தி சுத்தி பித்து கொள்ளும் தாய்மையம்மா. பெத்தெடுத்த பிள்ளைய சுத்தி பித்து கொள்ளும் தாய்மையம்மா. கர்ப்பத்தில் நலிந்த என்னை நுட்பமாய் தொட்டு ரசிப்பார். கர்ப்பத்தில் நலிந்த உன்னை நுட்பமாய் தொட்டு ரசிப்பார். மேதை போல அவள் இருப்பாள், மெல்லமாய் என்னை வளர்ப்பார். என்னை பெத்தெடுத்த அம்மா, என்ன வேண்டும் இனி எனக்கு? அன்னை மடியில் சொர்க்கம் இருக்கு. என்ன வேண்டும் இனி எனக்கு? அன்னை மடியில் சொர்க்கம் இருக்கு. உன்னையும் என்னையும் படைத்ததுங்க யாருமா? எங்கும் ஒரு நிச்சயம் இருக்குது அத்தா.
உன்னைய என்னைய படைச்சது இன்று யாரு?
அப்பா, அப்பா.